அனைவருக்கும் பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டிற்கான பலாபலன்களை இந்த பதிவில் நாம பார்க்கலாம். உங்கள் அனைவருக்கும் hindu tamil thisai குழுமத்தின் சார்பில் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆங்கில புத்தாண்டிலே உங்கள் அனைவரது வாழ்விலும் நலமும் வளமும் ஒளியும் செல்வமும் ஆரோக்கியமும் சேர இறைவனிடம் பிரார்த்திக்கிறோம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வருஷத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகள் நமக்கு விளையும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலையில நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு வச்சனம் இருக்கு. இந்த வருஷம் பிறக்கும்போது சிம்மராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கு. ஒரு அனுகூலமான ஒரு தன்மை தான், கவலைப்பட வேண்டாம். அது மாதிரி ஏழாம் இடத்துல சனி இருக்கிறது கொஞ்சம் கவனத்துல கொள்ளணும். அதாவது சமசப்தமம் எப்போதும் சமசப்தமம் பரம மைத்திரம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. ஆனால் அதில் எக்ஸப்ஷனல் கேசஸ் அப்படின்னு எடுத்தோம்னா கடகம், மகரம், சிம்மம், கும்பம் இதெல்லாம் எக்ஸப்ஷனல் கேசஸ். இதெல்லாம் கொஞ்சம் அதிகமான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. அதனால் நீங்கள் கொஞ்சம் வாழ்க்கை துணை, நண்பர்கள், உறவினர்கள் வாழ்க்கை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். புது ஏதாவது முதலீடுகள் செய்கிறேன் அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அது மாதிரி புதுசாக வீடு, மண்மனை, வாகனம் இதெல்லாம் வாங்குறதா இருக்கும்போது நம்ம கொஞ்சம் அந்த டாக்குமெண்ட்ஸை கொஞ்சம் கரெக்டாக பார்த்து எழுதி போடுறது நமக்கு நல்லது. நெகட்டிவ் தாட்ஸ் உண்டாகலாம். ஒரு விஷயத்தை எடுத்துட்டு அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற நெகட்டிவ் தாட்ஸ் உண்டாகலாம். பட் எல்லாவற்றையும் உங்களால் சமாளிக்க முடியும். ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. தொழில் உத்தியோகத்தை பொறுத்தவரை மாற்றங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தவாளுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த வருஷம் உண்டு. புது தொழில் ஆரம்பிக்க முடியும், புது உத்தியோகத்தில் ஜாயின் பண்ண முடியும். பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். எல்லா விதமான நலன்களும் பலன்களும் உங்களுக்கு வந்து சேரும். கொஞ்சம் யோசித்து கவனமாக எல்லா விஷயத்திலும் நாம் நடந்துக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
நம்ம உடம்புக்கு எது ஆகாதோ அதை சாப்பிடக்கூடாது, செய்யக்கூடாது. அது மாதிரி கடன் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக பார்த்து முடிவுகள் எடுக்கணும். இந்த வருஷத்தை பொறுத்தவரை சிம்ம ராசியில் பிறந்த பெண்களுக்கு, முக்கியமாக உத்தியோகம் செல்லக்கூடிய பெண்களுக்கெல்லாம் நல்ல மாற்றங்கள் வரும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். கலைத்துறையினரை பொறுத்தவரை பொருளாதாரத்தில் நல்ல பணப்புழக்கம் இருக்கும். கலைத்துறை சம்பந்தமான புதுசாக ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும்னா ஆரம்பிக்கலாம். இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்குது. மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல அதிகமான கவனம், சிரத்தை, முயற்சி என்பது அவசியம். நீங்கள் சிம்ம ராசியில் பிறந்த அரசியல் துறையினரா, எந்த கட்சியாக வேணாலும் இருக்கலாம், தயவு செய்து இந்த வருஷம் கொஞ்சம் நீங்கள் உங்களை கவனமாக பார்த்துக்கணும். முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் முன் திட்டமிடல் அவசியம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை சம்பந்தமான விஷயங்கள்ல கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது முன் திட்டமிடல் அவசியம். தினசரி சிவபுராணம் சொல்லி சிவ வழிபாடு செய்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று இரண்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களுக்கு இந்த வருஷத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா முதல் ஒரு நான்கு மாதங்கள் எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரம், காலகட்டம். குரு பெயர்ச்சிக்கு பிறகான காலகட்டம் ஒரு பெரிய மாற்றங்களை, முன்னேற்றங்களை, உங்கள் வாழ்க்கையில நல்ல வசந்தங்களை நிச்சயமான முறையில் கொடுக்கும். அதாவதுங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் எடுத்துட்டோம். அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு முடிவு, ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து கூட எடுத்துக்கலாம். அந்த பத்து வருஷத்துல வாங்கின கடன், இந்த பத்து வருஷத்துல ஏதாவது ஒரு கேஸ் அதை மாதிரி எதுவும் இருந்தா கூட எல்லாமே சால்வ் ஆகக்கூடிய நேரம் வந்தாச்சு. ஸோ கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு உறுதி. நிச்சயமா எல்லா விஷயங்களிலுமே நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். இதுவரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவாளுக்கு நிச்சயமான முறையில் குழந்தை பாக்கியம் உறுதி. தொழில் உத்தியோகத்திலெல்லாம் நல்ல மாற்றங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். தர்ம சிந்தனை மேலும் நிறைய தர்மங்கள் உங்களால் பண்ண முடியும். அதற்கேற்ற மாதிரி வரவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் நிச்சயமான முறையில் கிடைக்கும். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருந்துக்கணும்.
பொதுவாக இந்த வருஷத்தை எடுத்தோம்னா kanni ராசியில் பிறந்த பெண்களுக்கு குடும்பத்தாருடைய சப்போர்ட் எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையினரை பொறுத்தவரை மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். அரசியல் துறையினர் எடுத்துட்டோம்னா எதிர்பார்க்கக்கூடிய பட்டம் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கஷ்ட நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மாணக்கர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. முக்கியமாக நீட் எக்ஸாம்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இந்த வருஷம் கண்டிப்பாக உங்களுக்கு டெஃபினட்டாக நல்ல ஒரு ரிசல்ட் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். தினசரி வாராகி தேவி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. துளாராசி அன்பர்களுக்கு இந்த வருஷத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய ஜாக்பாட், நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ராசி, முக்கியமான ராசி துளாராசி. சுபகாரியங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நிவர்த்தியாகும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பல விஷயங்களிலும் இருந்து வந்த குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் கூட விலகும். நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா வகையிலுமே முன்னேற்றங்கள். சனி விலகியாச்சு, குரு பார்வை, சர்ப்ப கிரகங்கள் விலகியாச்சு. துளாராசிக்கு உள்ளபடியே ஒரு நல்ல காலகட்டம். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மை கீர்த்தி உண்டாகும். தொழில் உத்தியோகம் மிக மிக சிறப்பாக இருக்கும். லாப முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த கடன் பிரச்சனை எல்லாமே விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருந்து வந்த சஞ்சல நிலை சங்கட நிலை விலகும். அது மாதிரி உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் நிச்சயமான முறையில கிடைக்கப் பெறுவீர்கள். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் ஜனவரி பதினாலுக்கு பிறகு, இந்த வருஷம் பிறந்து ஜனவரி பதினாலுக்கு பிறகு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உங்களுக்கு ஏற்படும். ரொம்ப அற்புதமா நல்லபடியா நமக்கு அமைஞ்சிருக்கு. சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருந்தவாளுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. விசா சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். எதிர்பார்க்கக்கூடிய, அதாவது நமக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஆர் அப்ளை பண்ணியிருக்கேன் சார், அது வரமாட்டேங்கிறது, அதெல்லாம் இனிமேல் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு தேவையில்லாமல் ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டே இருந்தது. நீங்கள் துலா ராசியாகவோ அல்லது துலா லக்னமாகவோ பிறந்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெஸ் உங்களை விட்டு போயிடும். கவலைப்பட வேண்டாம்.
பெண்களை பொறுத்தமட்டில் சுப செலவுகள் உண்டாகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பொதுவாக இந்த வருஷத்தை நம்ம எழுதுனோம்னா கலைத்துறையினருக்கு பொருளாதாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும், நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். அரசியல் துறையினரை பொறுத்தவரை தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். மாணக்கர்களை பொறுத்தவரை ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் உங்களால் இந்த வருஷத்துல கண்டிப்பான முறையில் செய்ய முடியும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். தினசரி அம்மன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, இந்த வருஷம் பிறக்கும் போது ராசிநாதன் செவ்வாய் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கு. அர்த்தாஷ்டம சனி போயின்னு இருக்கு. சில நேரங்கள்ல கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா நாம நடந்துக்கிறது நமக்கு நன்மையை கொடுக்கும். அதே வேளையில குடும்பத்தாருடைய நல்ல ஆதரவு நமக்கு எல்லா விஷயங்களிலுமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நாம நம்பலாம். கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல, வீடு மண் மனை சார்ந்த விஷயங்கள்ல, இல்லை வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இப்போ உதாரணமாக நம்ம ஒரு மனை வாங்குறோம், இல்லை ஒரு வீடு வாங்குறோம் அப்படின்னா அதில் நாம் கொஞ்சம் எச்சரிக்கையோடு நடந்துக்கிறது நமக்கு நல்லது. அதில் இருக்கக்கூடிய இந்த டாக்குமெண்ட்ஸை கரெக்டாக படித்து பார்த்து வாங்குறது நமக்கு நன்மையை கொடுக்கும். தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை இருக்கும். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் உங்களுக்கு உண்டாகலாம். அது மாதிரி கூட வேலை செய்கிறவங்க கூட மேலிடத்து நீங்கள் யாருக்கு ரிப்போர்ட் பண்ணுறீங்களோ அவளுக்கும் உங்களுக்கும் இடையில சின்ன சின்ன கருத்து மோதல்கள் உண்டாகலாம். முடிந்தவரை கொஞ்சம் நீக்கு போக்கா விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். கொஞ்சம் தொழில் விஷயமா உத்தியோக விஷயமா கொஞ்சம் அலைச்சல், வெளியூர் வெளிநாடு பயணம் போகிறது, இது மாதிரியான விஷயங்களும் இந்த வருஷத்துல நடக்கும். உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. ஏன்னா ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார், குரு பகவான் மறைஞ்சிருக்கார். இப்போ கடன் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும், அது பத்தி பிரச்சனை இல்லை. பட் உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். நம்ம உடம்புக்கு எது ஆகாதோ அதை சாப்பிடக்கூடாது, செய்யக்கூடாது. பொதுவாக இந்த வருஷத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். கலைத்துறையினருக்கு சுப செலவுகள் உண்டாகும். அரசியல் துறையினருக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கண்டிப்பா பதவிகள் உங்களை தேடி வரும். சிறப்பா இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பொருளாதாரம் சம்பந்தமான முடிவுகள் ரொம்ப நல்லா இருக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். தினசரி மகாலட்சுமி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நாங்கள் வேண்டுகிறோம், பிரார்த்திக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம். மீண்டும் நாம் அடுத்த பதிவுல சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் hindu tamil thisai Anandajothi சேனலுடன். நன்றி, வணக்கம்.